ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ரெசிபி தான். அதுக்கு முதல்ல ஆயில் போடலாம். ஆயில் போட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் சைஸாக சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் ட்ரையாக வர்ற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சமாக நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எப்பயுமே வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது சேர்த்தா தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இஞ்சி பூண்டு நான் பேஸ்ட்டு சேர்க்கல, இடித்து வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் போட்டு வதக்கி முடிச்சிட்ருக்குறோம். ஸோ இஞ்சி பூண்டு நீங்கள் இப்படியே போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதோட இது தெரியும் என்னென்னு. ஸோ இப்போ இதில் நம்ம தக்காளி போட போகிறதில்ல. இது ரொம்பவே சிம்பிளான டிஷ்ஷுன்னு நான் முதல்ல சொன்னேன் இல்லையா. ஸோ இப்போ மல்லிப்பொடி, மிளகா பொடி, கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது ரெ ஒரே ஒரு முப்பது செகண்ட் அந்த பொடியெல்லாம் போட்டு வெங்காயத்தோடு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். ஸோ இப்போது சிக்கன் சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் மட்டன் கூட போடலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நான் ஒரே கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரே கையில் சமைக்கணுன்றதுனால சரியாக காமிக்க முடியாது. ஸோ இப்போ அதை பரட்டி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மறுபடியும் ஒரு கிளறு கிளறி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. ஸோ நீங்கள் இதுக்கு தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா இந்த அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சு மூடி விட்டுடுங்க. அதுவாகவே தானாக தண்ணி இறங்கும். அந்த தண்ணியே உங்களுக்கு சரியாக போயிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு இந்த கறி தண்ணி தனியாக கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ கருவேப்பிலை போட்டு மூடி வச்சு இறக்கிங்க. சூப் சுட சுட சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you so much. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.